வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். மத்திய கிழக்கு நிலவரம் குறித்து இலங்கையின் தொலைநோக்கு பார்வை. மொட்டு கட்சி ஜனாதிபதி வேட்பாளர் வெளியான அறிவிப்பு. வயநாடு மண் சரிவு பலி எண்ணிக்கை 340ஆக உயர்வு. இந்தியாவுக்கு தங்கத்தை கடத்திய 9 பேர் கைது. வாகன இறக்குமதி கட்டுப்பாட்டு தளர்வு அரச வருமானத்தை அதிகரிக்கும் IMF. Sri Lanka பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பாக அறிவிப்பு எதிர்வரும் புதன்கிழமை வெளியிடப்படும் என அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தலைமையில் பத்திரமுள்ள நெல்லும் மாவட்டத்தில் உள்ள அந்த கட்சியின் தலைமையகத்தில் நேற்று சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அழைக்கப்பட்டிருந்தனர். மத்திய கிழக்கில் நிலவும் பதட்ட நிலை தொடர்ந்தால் அதனை எதிர்கொள்வது தொடர்பில் முன்கூட்டியே தயார் நிலைக்கான 3 விசேட குழுக்களை நியமிக்க ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கே எடுத்த தீர்மானம் மிகவும் சரியானதாகும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்தி தெரிவித்துள்ளார். சர்வதேச செயற்பாடுகளை கட்டுப்படுத்த முடியாவிட்டாலும் அதன் காரணமாக நாடு வீழ்ச்சியடையும் வரை பார்த்து கொண்டிருக்க தேவையில்லை. எனவே ஏற்படக்கூடிய ஒவ்வொரு சூழ்நிலையும் எதிர்கொள்ள தேவையான நடவடிக்கைகளை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அதற்கு ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவின் தொலைநோக்கு திட்டமே காரணமாகும் என வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி ranil விக்ரமசிங்காவுக்கும் தனக்கும் இடையில் நேற்றிரவு விசேட கலந்துரையாடல் இடம்பெற்றதாக வெளியான செய்தி உண்மைக்கு புறம்பானது என முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் உத்தியோகபூர்வ முகநூல் பக்க பதிவொன்றின் மூலம் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி நாட்டில் நெருங்கியுள்ள நிலைமையில் உண்மைக்கு புறம்பான செய்திகளையும் சில தரப்பினர் மக்கள் மத்தியில் கொண்டு செல்வதற்கு முயற்சிப்பதாகவும் அந்த பதிவில் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையுடனான உடன்பாட்டில் திருத்தங்களை செய்து அதன் மூலம் நாடு கட்டியெழுப்பப்பட வேண்டும் என சர்வதேச நாணய நிதிய பிரதிநிதிகளை சந்தித்த போது குறிப்பிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இந்த செயல்முறையில் தியாகங்களை செய்யும் போது அனைவரும் அதில் பங்கேற்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். குருநாகலில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முதல் தியாகத்தை அரசு தலைவரே செய்ய வேண்டும். அரசு தலைவர் நாட்டுக்கு முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். எனினும் இலங்கையில் அது தலைகீழாகவே நடந்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். உள்நாட்டு கடன் மறுசீரமைப்பில் பெருஞ்செல்வந்தர்களாக காப்பாற்றப்பட்டுவிட்டு நாட்டில் உழைக்கும் மக்களின் நலன் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் பெரும் செல்வந்தர்கள், பணக்காரர்கள் என சகலரும் இந்த தியாகத்தை செய்ய வேண்டும் என தாம் வலியுறுத்தியுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இணைய விசா இலத்தினியல் பயண அச்சாத்திப்படுத்தும் நடவடிக்கையை தனியார் நிறுவனம் ஒன்றுக்கு வழங்கும் அமைச்சரவை தீர்மானத்தை அமுலாக்க உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. தற்போதுள்ள இணைய விசா முறையை மாற்றி இலத்திரியல் பயண அத்தாட்சிப்படுத்தும் நடவடிக்கையை வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு வழங்க அமைச்சரவை அனுமதி வழங்கியிருந்தது. குறித்த அமைச்சரவை தீர்மானத்தை அமல்படுத்தவே உயர்நீதிமன்றம் இடைக்கால தடையை விதித்துள்ளது.
எதிர்வரும் 5 தொடக்கம் 10 வருடங்களில் வடக்கை அபிவிருத்தி அடைந்த மாகாணமாக மாற்றுவதே எமது நோக்கம் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வளங்கள் திட்டத்தின் தாளையடி கடல் நீர் சுத்திகரிப்பு நிலையத்தை திறந்து வைக்கும் நிகழ்வில் நேற்று முற்பகல் கலந்து கொண்ட போது ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நீர்வளங்கள் திட்டம் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என தெரிவித்த ஜனாதிபதி, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வளங்கள் திட்டம் மற்றும் யாழ் நதி மூலம் வடக்கில் குடிநீர் தேவைக்கு முழுமையான தீர்வுகளை வழங்க முடியும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி நீர்வளங்கள் மற்றும் சுகாதார பாதுகாப்பு திட்டம் 2025ஆம் ஆண்டில் இடைப்பகுதியில் முழுமையாக நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கை உள்ளிட்ட நாடுகளிலிருந்து இந்தியாவுக்கு தங்கத்தை கடத்திய 9 பேர் சென்னை விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது சூட்சுமமான முறையில் மறைத்து வைக்கப்பட்டது 8 கிலோகிராம் தங்கத்தை இந்திய அதிகாரிகள் மீட்டுள்ளார்கள். இதன்படி இலங்கை, சிங்கப்பூர் மற்றும் துபாய் உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த 9 பேர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக இந்திய மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. வாகன இறக்குமதி மீதான கட்டுப்பாடுகளில் உத்தேச தளவு 2025ஆம் ஆண்டில் வருவாய் திட்டலை அதிகரிக்கும் என சர்வதேச நாணய நிதியம் தெரிவித்துள்ளது. இலங்கையில் முன்னெடுக்கப்படும் பொருளாதார சீர்திருத்த திட்டத்தில் முன்னேற்றம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் ஆராய்வதற்காக சர்வதேச நாணய நிதிய திட்டத்தின் பிரதானி பீட்டர் ரோயர் தலைமையிலான குழு கடந்த 25ஆம் தேதி முதல் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு அவதானம் செலுத்தியிருந்தது. தங்களது அவதானம் தொடர்பில் சர்வதேச நாணய திட்டத்தின் பிரதானி பீட்டர் ரோயர் இன்று விடுவித்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள பொருளாதார சீர்திருத்த வேலை திட்டம் பாராட்டத்தக்க விளைவுகளை காட்டியுள்ளதாக அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் டிசம்பர் மாதம் வரை 3 மில்லியன் முட்டைகள் இறக்குமதி செய்வது தொடர்பில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக வர்த்தக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். முட்டை விலை அதிகரிப்புக்கு காரணமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் இம்மாதம் முதல் முட்டைகளை இறக்குமதி செய்ய திட்டமிட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அதன்படி இறக்குமதி செய்யப்படும் முட்டை ஒன்றை 38 அல்லது 40 ரூபாய்க்கு விற்பனை செய்ய திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூர் சந்தையில் முட்டையின் விலையை ஸ்திரப்படுத்தும் நோக்கில் முட்டை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. கேக் மற்றும் பேக்கரி தொழிலுக்கு தேவையான முட்டைகளை விநியோகிக்கும் வகையிலும் முட்டைகளை இறக்குமதி செய்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நளின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். ராமேஸ்வரம் மீனவர்கள் காலை வரையற்ற பணி புறக்கணிப்பு போராட்டத்தை முன்னெடுப்பதற்கு தீர்மானித்துள்ளனர். நேற்று இடம்பெற்ற மீனவ சங்கங்களின் பிரதிநிதிகளுக்கு இடையிலான அவசர கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி பிரவேசித்த 4 தமிழக மீனவர்கள் நேற்று சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்தனர். இந்த நிலையில் அவர்களை கைது செய்வதற்கு முற்பட்ட போது இலங்கை கடற்படை கப்பலுடன் தமிழக மீனவர்கள் பயணித்த படகு மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது தமிழக மீனவர்கள் ஒருவர் உயிரிழந்த நிலையில் மேலும் இருவர் காயமடைந்தனர். அதே நேரம் மேலும் ஒரு மீனவர் காணாமல் போன நிலையில் அவரை மீட்பதற்காக தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் உயிரிழந்த மீனவரின் சடலத்தை இந்தியாவுக்கு எடுத்து வர நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கைதான மீனவர்களையும் படகுகளையும் உடனடியாக விடுவிக்க வலியுறுத்தியும் ராமேஸ்வரம் மீனவர்கள் காலவரையற்ற பணி புறக்கணிப்பில் அறிவித்துள்ளனர்.
அத்தியாவசியமற்ற உணவுப் பொருட்கள் சிலவற்றின் விலைகளை குறைப்பதற்கு லங்கா சதோச நிறுவனம் தீர்மானித்துள்ளது. அதன்படி 1 கிலோகிராம் உருளைக்கிழங்கு மொத்த விலை 35 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 240 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. 1020 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்ட 1 கிலோகிராம் வெள்ளை கௌப்பி 998 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. 1 கிலோகிராம் சிவப்பு கௌப்பி 10 ரூபாயினால் குறைக்கப்பட்டு 940 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட உள்ளது. அத்துடன் இறக்குமதி செய்யப்படும் 1 கிலோகிராம் பெரிய வெங்காயத்தின் மொத்த விலையும் 265 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக லங்கா சதோச நிறுவனம் அறிவித்துள்ளது. இணையவழி முறைகேடுகளில் ஈடுபட்ட சீன பிரஜைகள் உட்பட 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கமைய காலி காவல்துறையினால் உடுகம பகுதியில் உள்ள தற்காலிக தங்குமிடம் ஒன்றில் முன்னெடுக்கப்பட்ட சோதனையின் போது சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதானவர்கள் 24 மற்றும் 36 வயதுக்கு இடைப்பட்டவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. சந்தேக நபரிடமிருந்து 9 கணனிகள், 73 கையடக்க தொலைபேசிகள் மற்றும் பெருந்தொகை சிம் அட்டைகளும் மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியா வயநாடு மாவட்டத்தில் ஏற்பட்ட பாரிய மண் சரிவில் சிக்கி பலியானவர்களின் எண்ணிக்கை 340 அதிகரித்துள்ளது. வயநாடு மாவட்டத்தில் முண்டக்கை, அட்டமலை, சூரல்மலை, குஹோம் உள்ளிட்ட பல பகுதிகளில் கடந்த 30ஆம் தேதி அதிகாலை பெருமளவிலான மக்கள் உறக்கத்தில் இருந்தபோது பாரிய மண் சரிவு ஏற்பட்டது. 340க்கும் அதிகமானோர் இந்த மண் சரிவில் சிக்கி பலியாகி இருக்கலாம் என அஞ்சப்படுகின்ற நிலையில் தொடர்ந்து மீட்பு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த சம்பவத்தில் காயமடைந்த 250 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதுடன் 3000க்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டு 45 நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளார்கள். தேயிலை மற்றும் ஏலக்காய் தோட்டங்களில் அமைந்துள்ள பகுதிகளில் இந்த அனர்த்தங்கள் பதிவாகியுள்ளதுடன் குறித்த பகுதிகளில் சுமார் 350 குடும்பங்கள் வசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.